இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மோசமான வானிலை காரணமாக இலங்கை முழுவதும் மக்கள் மிக மிக மோசமான முறையில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 28ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை மாலை 3 மணி இதுவரைக்குமான காலப்பகுதியில் 56 மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. கடந்த 16ஆம் தேதி முதல் இதுவரைக்குமான காலப்பகுதியில் தான் இந்த 56 மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. கடந்த 72 மணித்தியாலத்துக்குள்ள மாத்திரம் 46 மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. மிக மோசமான முறையில் இலங்கையினுடைய காலநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் 21 பேர் காணாமல் போயிருக்கிறாங்க. இந்த காணாமல் போனவர்களுக்குள்ள எத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு தெரியாது. 12,333 குடும்பங்களைச் சேர்ந்த 43,991 பேர் இந்த சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 4 வீடுகள் முழுமையாகவும் 666 வீடுகள் பகுதி அளவிலும் சேதமடைந்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிச்சிருக்கிறது. உயிர்காப்பு பணிகளுக்காக போலீசார் ஒரு தொலைபேசி இலக்கத்தை அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. நீங்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தில் அல்லது மண் சரிவில் சிக்குண்டிருந்தால் உங்களது உயிர்களை காப்பாற்றுவதற்காக எந்த நேரத்திலும் போலீசார் தயார் நிலையில் இருக்கிறாங்க. அதற்காக அவங்க ஒரு தொலைபேசி இலக்கத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதுதான் அந்த தொலைபேசி இலக்கம்: 071 859 1868, 071 859 1868. இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் அழைப்பினை ஏற்படுத்தினால் இந்த அனர்த்தத்தில் சிக்குண்டு வெள்ளத்தில் சிக்குண்டிருந்தால் உங்களை யாராவது காப்பாற்ற முடியாத தருணத்தில் இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பினை ஏற்படுத்தினா உங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. நாவலப்பிட்டி ரயில் முனைய வீதியுள்ள வீடொன்று மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இதில் 3 மாத குழந்தையும் உயிரிழந்திருக்கிறது. நாவலப்பிட்டி பகுதியில் பெய்து வர கடும் மழை காரணமாக இந்த மண்மேடு சரிந்து இவர்களுடைய வீட்டில் விழுந்திருக்கிறது. இவர்களை காப்பாற்றுவதற்காக பிரதேசவாசிகளும் போலீசாரும் இணைந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாங்க. ஆனால் முயற்சிகள் அத்தனையும் பலன் அளிக்கவில்லை, உயிர் போயிருக்கு. இந்த மோசமான வானிலை காரணமாக நாவலப்பிட்டியில் மாத்திரம் இதுவரை 5 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. 50 குடும்பங்கள் மிக மோசமான முறையில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற 50 குடும்பங்களை பாதுகாப்பான இடங்களை தங்க வச்சுக்கிறாங்க. களனி கங்கையில் பெய்து வர கடும் மழை காரணமாக களனி கங்கை பெருக்கெடுக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த சில மணித்தியாலத்துக்குள் களனி கங்கை அதிக அளவு பெருக்கெடுக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் இருக்கின்ற மக்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் ரத்தினபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற பெல்மடுல, நிவித்துக்கல, ரத்தினபுரி, குருவிட்ட, அயகம, எலப்பாத்த இந்த பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், களுத்துறை மாவட்டத்தில் களுத்துறை, இங்கிரிய, ஹொரணை, தொடங்கொட, மில்லனிய, புலசிங்கள, பாலிந்த நுவர, மதுராவல, அகலவத்த ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் களனி கங்கையினுடைய தானில பகுதிகளுக்கும் அதிகளவான வெள்ளம் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கு. இந்த பகுதிகளை வசிப்பவர்களும் இந்த பகுதியினூடாக பயணிக்கின்ற பயணிகளும் மிக மிக அவதானமாக செயற்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிச்சிருக்கு.
நாட்டை பாதித்துள்ள இந்த மோசமான வானிலை காரணமாக அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் உத்தியோகத்தர்களுக்குமான விடுமுறை ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த விடுமுறை ரத்தானது எதிர்வரும் 30ஆம் தேதி வரைக்கும் கட்டாயம் அமுலில் இருக்கும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவிச்சிருக்கிறார். தான் கடமையாற்ற போலீஸ் நிலையத்துக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டாலும் தனக்கு அருகில் உள்ள தன்னால் போக முடிந்த போவதற்கான வசதி உள்ள போலீஸ் நிலையத்துக்கு சென்று கடமைகளை பொறுப்பேற்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவிச்சிருக்கிறார். நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மோசமான வானிலை காரணமாக மக்களுக்கு உதவிகளை வழங்குவதற்கு இராணுவ வீரர்களை பயன்படுத்துமாறு இராணுவ தளபதிக்கு ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். ஏற்கனவே 20,500 இராணுவ வீரர்கள் இந்த உதவி பணிகளை ஈடுபட்டு வராங்க. நாட்டில் மிக மோசமான முறையில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மத்திய பகுதியான கண்டி மாவட்டம், நுவரெலியா மாவட்டம், பதுளை மாவட்டம் இந்த பகுதிகளில் அதிகமான வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு இதெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. நிறைய குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. இந்த பகுதியில் தான் அதிகமான உதவி தேவைப்படுது. ஏற்கனவே இந்த பகுதியில் இராணுவத்தினர் மீட்பு நடவடிக்கைகளையும் மக்களுக்கு தேவையான உதவிகளை மேற்கொள்வதிலையும் ஈடுபட்டுட்டு வராங்க. இன்னும் இராணுவ வீரர்களை ஈடுபடுத்தி அந்த மக்களுக்கான உதவிகளை வழங்குமாறும் ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். இது சம்பந்தமான செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் நீங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.